இந்த பழனிவேல் சொந்தமா மளிகை கடை ஆரம்பிச்ச விஷயத்துல இந்த பாண்டியனும் பாண்டியனோட பசங்களும் சேர்ந்துக்கிட்டு பழனிக்கு பண்றதெல்லாம் ரொம்பவே பெரிய துரோகம்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. Paandian Stores அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க வீட்டுக்கு வர பழனி வந்துட்டு கடையில என்ன நடச்சுங்கிற விஷயத்த சொல்றதுக்காக வந்திருக்காரு. வீட்டுக்கு வந்த பழனி கிட்ட எந்த ஒரு வார்த்தையுமே பேசாம பாண்டியன் கும்பத்தி ரெண்டு பேருமே சேர்ந்துக்கிட்டு எதுக்காடா இங்க வந்தா, நிம்மதியா இருக்கிறோமா இல்ல அழுதுட்டு இருக்குமான்னு பாக்குறக்கா வந்தியா, அதான் நீ ஆசைப்பட்டபடி கடை வச்சிட்டே இல்ல, அப்புறம் எதுக்கா இங்க வந்திருக்கிற, ஒழுங்கா எப்பயே கிளம்பி போயிரு அப்படி சொல்லி பாண்டியன் கும்பத்தி ரெண்டு பேருமே சேர்ந்துக்கிட்டு பழனி வீட்டை விட்டு விரட்ட பாக்குறாங்க. அப்ப கூட பழனி வந்துட்டு என்னை கொஞ்ச நேரம் பேச விடுங்க, நான் சொல்ல வந்ததை சொல்லிட்டு போயிடுறேன், அதுக்கப்புறம் என் மேல தப்பு இருந்துச்சுன்னா நீங்க திட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சி பாக்குறாரு. பழனி சொல்றதெல்லாம் பார்த்துட்டு இங்க கதிருமே வந்துட்டு மாமா ஏதோ சொல்லணும்னு சொல்றாருல, அவர் கொஞ்சம் டைம் கேட்கிறாரு, அவரை பேச விடுங்க, அவர் சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லிடணும், அதுக்கப்புறம் அவர் மேல தப்பு இருந்தா நீங்க திட்டுங்க, பிரச்சனையே கிடையாது, அவர் ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறாரு, ஃபர்ஸ்ட் பேச விடுங்க அப்படின்னு சொல்லி கதிர் எவ்வளவு தூரம் பேசி பாக்குறாரு. நீ உன்னோட வேலையை பாரு, எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியும், துரோகி கிட்ட எல்லாம் இப்படிதான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க கதிரியுமே பேச விடாம பாண்டியன் வந்து மறுபடியும் பழனி கூட பயங்கரமா சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. உங்க அன்னைக்கு எனக்கு எதிரியா தான் இருந்தாங்க, ஆனா நீ எனக்கு துரோகியா மாறிட்ட, கூடவே இருந்து கடைசியில குடி பறிச்சுட்டே இல்ல, இத்தனை வருஷமா என் கூட இருந்து தொழில கத்துக்கிட்டு கடைசியில எனக்கு போட்டியாவே நீ கடை ஆரம்பிப்ப நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கவே இல்ல. உங்க அம்மா வந்து என்கிட்ட பேசுறப்ப பழனிக்கு வந்து நம்ம நிறைய வேலை கத்து கொடுக்கணும், எங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணணும், எப்படி எல்லாம் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு சொல்லி கத்து கொடுக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா கெட்டதுலயே ஒரு நல்லது நடந்திருக்கு. இவ்வளவு சீக்கிரமே உன்னோட உண்மையான கேரக்டர் என்னங்கிறது எங்க எல்லாருக்குமே தெரிய வந்துருச்சு. இது தெரியாம இருந்துருச்சுன்னா நான் உனக்கு நல்ல விஷயமா நிறைய இது கத்து கொடுத்துருப்பேன், அது எல்லாமே வேஸ்டா தான் போயிருந்திருக்கும், அது நீ எனக்கு எதிராக தான் பயன்படுத்திருப்ப, நான் இப்பவாத சுதாரிச்சுக்கிட்டேன்ல அப்படி சொல்லிட்டு பழனி சொல்ல வரதே கேட்காம இந்த பாண்டியன் கும்பத்தி ரெண்டு பேருமே சேர்ந்துக்கிட்டு பழனி ரொம்ப கஷ்டப்படுத்துற மாதிரி பேசி வீட்டை விட்டு வெளியே அனுப்புறாங்க. இவ்வளவு தூரம் அவமானப்படுத்தினதுக்கு அப்புறம் கூட பழனி வந்துட்டு நீங்க என்னை திட்டுங்க, வீட்டை விட்டு வெளியே போக சொல்லுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனா நான் சொல்ல வந்ததை மட்டும் ஒரு வாட்டி கேளுங்க, அப்பதான் என் சைடுல இருக்க நியாயம் உங்களுக்கு என்னங்கிறது புரியும் அப்படின்னு சொல்லி பழனி கெஞ்சி பாக்குறாரு. அதான் பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இதுக்கப்புறம் நீ என்ன சொல்ல போற, ஏதாவது போய் சொல்லி உனக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லைன்னு சொல்லுவ, இதை தவிர உன்னால வேற என்ன பண்ண முடியும், நீ என்கிட்ட எந்த ஒரு விளக்கமே கொடுக்க வேண்டாம், நீ என்ன சொன்னாலும் ஏத்துக்கிற மைண்ட் செட்ல நாங்க இல்ல, தயவுசெய்து இந்த வீட்டு பக்கம் போயிரு, அக்கான்னு சொல்லி இந்த வீட்டு பக்கமே வந்துடாத, இனிமேல் உனக்கு சொந்தம்னு சொல்லி இந்த வீட்டுல வேற யாருமே கிடையாது, உங்ககிட்ட யாருமே பேச மாட்டாங்க அப்படி சொல்லி இப்ப கோமதியை வந்து பழனி மனசை கஷ்டப்படுற மாதிரி பேசி வீட்டை விட்டு வெளியே அனுப்புறாங்க. இப்படி எல்லாருமே ஒன்னா சேர்ந்துக்கிட்டு பழனி மனசை கஷ்டப்படுத்தவும் வேற வழியே இல்லாம அழுதுகிட்டே பழனி வந்து ரொம்ப சோகமா கடைக்கு ரிட்டர்ன் வராரு. கடைக்கு வர பழனி கிட்ட இங்க முத்துவேலுமே சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. கடை ஓப்பனிங் அன்னைக்கு கடையில இருக்காம நீ எங்கடா போய் சுத்திட்டு இருக்கிற, இப்படிதான் பொறுப்பே இல்லாம சுத்திட்டு இருப்பியா, இதை தான் உனக்கு பாண்டியன் இத்தனை வருஷமா கத்து கொடுத்தானா, ஒழுங்கா கடையில உட்கார மாட்டியாடா அப்படி சொல்லி சத்தம் போடுறாரு. நான் ஒன்னும் ஊர் சுத்துறக்காகலாம் போலன்னு, அக்காவும் மச்சானும் இப்படி நினைப்பாங்க நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கவே இல்ல, இத்தனை வருஷமா அவங்க தான் என்னை வளர்த்தாங்க, எனக்கு நல்லது கெட்டது எல்லாமே அவங்க தான் பாத்துக்கிட்டாங்க, ஆனா அவங்களே வந்து என்னை இப்படி துரோகி மாதிரி நினைப்பாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அவங்க ஒவ்வொரு தடவையும் என்னை துரோகின்னு சொல்றப்ப எனக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு. இது வரைக்கும் அந்த பாண்டியன் குடும்பத்துக்கு நான் எந்த ஒரு துரோகமே பண்ணதே கிடையாது. இத்தனை நாள் அவங்க குடும்பத்துக்காக தான் நான் கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு இருந்தேன். இது நாள் வரைக்கும் மச்சான் கிட்ட வேலை பார்த்து நான் சம்பளம் எதுவுமே கேட்டதே இல்ல, எனக்கு சம்பளம் வாங்கணும்னு சொல்லி தோணுனதுமே கிடையாது. இப்ப கூட சோனியா ஆசைப்பட்டுச்சு, நீங்க எல்லாம் கட்டாயப்படுத்துறீங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இந்த கடையை வச்சேன். இந்த கடை இந்த இடத்துல தான் இருக்குங்கிறது எனக்கு தெரியுமானு, காலையில உங்க கூட வந்ததுக்கு அப்புறம் தானே இந்த கடை இங்க எனக்குள்ள இருக்குங்கிறது எனக்கு தெரியும். நான் என்னமோ திட்டம் போட்டு உங்களோட சேர்ந்து என் மச்சானோட கடைக்கு போட்டியா தான் அந்த கடையை ஆரம்பிச்சேன்னு சொல்லி அந்த வீட்டுல இருக்க எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இத்தனை வருஷம் மச்சான் கூடயே இருந்து அவரோட தொழில் எல்லாமே கத்துக்கிட்டு இப்ப அவருக்கு போட்டியாவே நான் கடையை ஆரம்பிச்சிருக்கிறேன். அதனாலதான் அவரோட கடை பக்கத்துல கடை ஆரம்பிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமா எல்லா பழியும் தூக்கி என் மேல போடுறாங்கன்னு. எனக்கு இங்க எனக்குள்ள கடை இருக்குங்கிறதே தெரியாது. நான் சொல்ல வந்து அவங்க காது கொடுத்து கேட்கவே இல்ல. சரி மச்சான் தான் இப்படி பேசிட்டாருன்னு பார்த்தா அக்கா கூட என்னை புரிஞ்சுக்காம விட்டுருச்சு. நான் சின்ன பிள்ளையில இருந்து உங்க கூட இருந்ததை விட அக்கா கூட தான் ரொம்ப நாள் இருந்திருக்கேன். அக்காவாவது புரிஞ்சுக்கோ, நான் சொல்ல வந்தது கேட்கணும்னு பார்த்தா இனிமேல் உனக்கு சொந்தம் இந்த வீட்டுல வேற யாருமே கிடையாது. இதனால நம்ம உன்னை பாத்துக்கிட்டா நான் பண்ண பெரிய தப்புன்னு சொல்லி இனிமேல் வீட்டுக்கே வரக்கூடாதுன்னு சொல்லி அக்காவே என்னை அவமானப்படுத்தி அனுப்பிச்சிருக்கேன். இனிமேல் நான் எங்கனே போவேன் அப்படின்னு சொல்லி பழனி அழுதுட்டு இருக்கிறாரு. பழனி சொல்றதெல்லாம் கேட்டு இங்க சோனியாக்கு சந்தோஷம் தாங்க முடியல. இதுக்காக தான் இத்தனை நாளா காத்துக்கிட்டு இருந்தேன். எப்படி ஒரு வழி அந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு வந்துருச்சு. இனிமேல் நமக்கு ஆர்டர் போறதுக்கு அந்த பாண்டியன் வீட்டால யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம பாட்டுக்கு சந்தோஷமா அந்த முத்தியால் வீட்டுல இருக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இது எல்லாத்தையுமே மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு சோனியா வந்து பழனி கிட்ட ஆறுதல் சொல்ற மாதிரி, இப்பயாவது உங்க அக்கா குடும்பத்தை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சில்ல, இதை விட வேதனை அந்த வீட்டுல இருக்கப்ப அனுபவிச்சிருக்கேன். இது நாள் வரைக்கும் அதை பத்தி நான் உங்ககிட்ட பேசவே இல்ல. உங்க அக்காவோட கேரக்டர் உங்களுக்கு இப்பயாவது தெரிய வந்துச்சுல்ல, அவங்க எப்பயுமே இப்படிதான் இருப்பாங்க, இதுதான் அவங்களோட உண்மையான கேரக்டர். இதை இத்தனை நாளா மறைச்சுக்கிட்டு அவங்க நம்ம கிட்ட போலியா நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. உங்க மேல பாசமா இருக்கிற மாதிரி காமிச்சுக்கிட்டது எல்லாமே பொய் தான். பாசம் இல்லாம இருந்திருந்தோம்னா நீங்க சம்பளம் கேட்டிருப்பீங்க, உங்களுக்கு மாசம் மாசம் சம்பளம் கொடுக்கணும். அப்புறம் கடையில எடுபடி வேலை பாக்குறதுக்கு சம்பளமே வாங்காம வேற யாரும் வருவா? அதனாலதான் இத்தனை நாளா அந்த பாண்டியன் வீட்டால எல்லாமே டிராமா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நீங்க சொந்தமா கடை வச்சிட்டீங்க, இதுக்கப்புறம் நீங்க அவங்கள நம்பி கிடையாது, நீங்களே உங்களோட வாழ்க்கையை பாத்துக்குவீங்க. அந்த பாண்டியனோட கடைக்கு நீங்க எடுபடி வேலை பார்க்க போக மாட்டீங்கன்னு தெரியுமோ, அவங்களால அதை எதையுமே ஏத்துக்க முடியாம இதுக்கு மேல இவனை எதுக்கு நம்ம வீட்டுல வச்சிருக்கணும், இவனால நமக்கு எந்த யூஸ்மே கிடையாது அப்படின்னு நினைச்சு இந்த பாண்டியன் கோமதி ரெண்டு பேருமே சேர்ந்து திட்டம் போட்டு தான் அதெல்லாம் பண்ணிருக்காங்க. இனிமேலாவது உங்க அக்கா குடும்பத்தை புரிஞ்சு நடந்துக்கங்க. இனிமேல் நம்ம அந்த வீட்டு பக்கமே போக வேண்டாம், அதான் அவங்களே நம்மளை வீட்டுக்கு வர வேணாம்னு சொல்லிட்டாங்கல்ல, இனிமேல் உங்க அண்ணங்களோட சேர்ந்துக்கிட்டு அந்த வீட்லயே நம்ம இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இங்க சோனியா சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வாய்ப்பை தனக்கு சாதகமா பயன்படுத்திட்டு இப்ப சக்திவேலுமே வந்துட்டு இதை தாண்டா நாங்களுமே ஆரம்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டு தான் எங்க பேச்சை நீ கேட்க மாட்டேன்ட்டு, என்னமோ உங்க அக்காவும் மச்சானும் தான் உன் மேல பாசம் வச்சிருக்கிற மாதிரி எப்பயுமே அந்த வீட்லயே உட்காந்துருந்தா நீ கடைசியில அவங்க என்ன பண்ணிருக்காங்க பாத்தியா? இதே இது சரவணன் மளிகை கடை ஆரம்பிச்சானா இப்படிதான் அந்த பாண்டியன் கோமதி சண்டை போடுவாங்களா? இவ்வளவு சந்தோஷமா வந்து வாழ்த்தி அவனுக்கு வேணுங்கிறதெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு போயிருப்பாங்கல்ல. ஆனா இப்ப நீ கடை ஆரம்பிக்கவும் உனக்கு சாபம்லாம் விட்டு அனுப்புறாங்க, வீட்டையே காலி பண்ண சொல்றாங்க. அப்ப அவங்க மனசுக்குள்ள எந்த அளவுக்கு வன்மம் இருக்கு பாத்தியா? இதுக்கு தான்டா பழனி நான் உங்ககிட்ட அப்புறந்தே சொன்னேன், அந்த பாண்டியனை நம்பி போகாத, கடைசி நேரத்துல உனக்கு ஏதாவது ஆப்பு வச்சிரும் அப்படி சொன்னேன். இத்தனை நாளா என் பேச்சை கேட்காம விட்டுட்டு கடைசியில இன்னைக்கு அவங்க மூலியமாவே எல்லா உண்மையும் தெரிய வந்துருச்சுல்ல. நம்ம கிட்ட காசு பணமா இல்லாம இருக்கு, அவங்க உன்னை இத்தனை வருஷமா பாசத்தை காமிச்சு ஏமாத்திருக்காங்க, இனிமேலாவது புரிஞ்சு நடந்து கூட பழனி அப்படி சொல்லிட்டு இப்ப இந்த ஒட்டுமொத்த பாண்டியன் குடும்பத்தையுமே கெட்டவங்க மாதிரி சக்தியில வந்து ப்ரொஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. என்னதான் சக்தியில வந்து அவங்கள பத்தி இப்படி எல்லாம் பேசினாலுமே கிட்டத்தட்ட இந்த பாண்டியன் வீட்டாளுக்கு பண்றது பாக்குறப்ப அப்படிதான் இருக்கு. இந்த பழனி சொல்ல வரத பொறுமையா கேட்டிருந்தா கூட இந்த அளவுக்கு பிரச்சனை வந்திருக்குமான்னு தெரியல. இவ்வளவு வருஷமா பாசமா இருந்துட்டு கடைசியில சொந்த அக்காவே இப்படி வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லவும் பழனி வந்து ரொம்ப உடஞ்சு போயிருக்கிறாரு. நீ ஒண்ணும் கவலைப்படாதடா பழனி, நீ எதை நினைச்சு ஃபீல் பண்ண வேண்டாம், உனக்கு நாங்க அன்னைக்கு ரெண்டு பேர் இருக்கோம், நம்ம வீட்டுல இவ்வளவு பேர் இருக்காங்க, இனிமேல் அந்த பாண்டியன் வீட்டால கூட யார் கூட நீ பேசாத அப்படி சொல்லிட்டு முத்திய சக்தியில எல்லாருமே கிளம்பிடுறாங்க. இங்க வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வர செந்தில் வந்துட்டு வீட்டுல எல்லாருமே சோகமா உட்காந்துருக்கத பார்த்ததுமே என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா, மாமாவோட கடை ஓப்பனிங் ஃபங்க்ஷனுக்கு போனீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அப்பதான் சரவணன் வந்து செந்தில் கிட்ட, மாமா நம்ம குடும்பத்துக்கு துரோகம் பண்ணிட்டாரா, நம்ம அப்பாவோட கடை பக்கத்துல அவ்வளவு பெரிய கடையை ஆரம்பிச்சிட்டாரு, இனிமேல் நம்ம கடைக்கு கஸ்டமர் எல்லாம் வருவாங்களான்னு தெரியல, நம்மளை விட கடைக்கு வர கஸ்டமருக்குலாம் பழனி மாமாவை தான் பழக்கம் அதிகம். அதனால கஸ்டமர் எல்லாமே பழனி மாமாவோட கடைக்கு தான் இனிமேல் போக போறாங்க. நம்ம மாமா நம்ம கூடயே இருந்து நம்ம அப்பா கிட்ட தொழிலெல்லாம் கத்துக்கிட்டு கடைசியில இன்னைக்கு நமக்கு துரோகம் பண்ணிட்டாரு. அப்பா அம்மா மாமா கூட பயங்கரமா சண்டை போட்டுட்டாங்க. இனிமேல் மாமா வீட்டு பக்கமே வர வேண்டாம்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி நடந்ததெல்லாம் சரவணன் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. என்னமோ செந்தில் ரொம்பவே நல்லவர் மாதிரி எப்பவுமே நியாயத்து பக்கம் நிக்கிற மாதிரி செந்தில் வந்துட்டு இப்ப சரவணனை கூப்பிட்டுக்கிட்டு நான் இப்ப உடனே பழனி மாமா பார்த்தே ஆகணும், கூட வானே அப்படி சொல்லிட்டு சரவணன் கூப்பிட்டு கிளம்பிடுறாரு. இங்க பழனியோட கடைக்கு போனதுமே கொஞ்சம் கூட யோசிக்காம எடுத்த உடனே செந்தில் வந்து பழனியை பிடிச்சு பயங்கரமா திட்டுறாரு. எங்க அப்பா அம்மா சொல்ற மாதிரி நீ துரோகி தான், எங்க அப்பா கூடயே இருந்து அவரோட தொழிலெல்லாம் கத்துக்கிட்டு இப்ப அவர் கடை பக்கத்துல இவ்வளவு பெரிய கடை ஆரம்பிச்சிருக்க, கூடயே இருந்து துரோகம் பண்ணிட்டேல நீ துரோகி தான் அப்படி சொல்லி மறுபடியும் மறுபடியும் பழனியை குத்தி காமிக்கிற மாதிரியே பேசுறாரு. ஒரு பக்கம் பாண்டியன் கோமதி இப்ப செந்தில் சொல்லிட்டு மாறி மாறி எல்லாருமே துரோகி துரோகின்னு சொல்லவும் இது எதுவுமே பழனினால ஏத்துக்கவே முடியல. ஒரு கட்டத்துக்கு மேல ரொம்பவே பொறுமையா இருந்து போன பழனி வந்துட்டு ஆமா நான் துரோகி தான், அதுக்கு என்ன பண்ணுங்கிற, இத்தனை வருஷமா உங்க குடும்பத்துக்காக மாடா உழைச்சேன்ல, என்னை இப்படி சொல்லுவீங்க, இதுக்கு மேலையும் சொல்லுவீங்க, சம்பளமே வாங்காம உங்க அப்பாக்கு யாரா இத்தனை வருஷமா வேலை பார்த்தது, அதெல்லாம் கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தா என்ன துரோகின்னு சொல்லுவியா? உங்க வீட்டுல இருக்க யாருக்குமே கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்ல, நீங்க எல்லாம் சொல்ற மாதிரி நான் துரோகியாவே இருந்துட்டு போயிடுறேன், அதான் உங்க அப்பா அம்மா சொல்லிட்டாங்கல்ல, சொந்த பந்தம் இனிமேல் உனக்கு யாருமே கிடையாது, எங்க வீட்டால கூட யார் கூட நீ பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் எதுக்குள்ள நீ வந்து என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிற, எனக்கு உங்ககிட்ட பேசுறதுக்கு விருப்பம் இல்லை, இங்க இருந்து போயிரு அப்படி சொல்லி பழனி வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் இப்ப பாண்டியனோட பசங்களை எதிர்த்து பேச ஆரம்பிக்கிறாரு. இதை பார்த்ததுமே சக்திவேலுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அதான் பழனியை சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டான்ல, எதுக்கு எங்க இடத்துல இருந்து தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்க, ஒழுங்கா இங்க இருந்து போயிருங்கடா அப்படி சொல்லிட்டு செந்தில் சரவணன் ரெண்டு பேருமே சக்திவேலு அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சாரு. தேவையில்லாம இப்ப பழனி கிட்ட பிரச்சனை பண்ண வந்து இப்ப பழனிவேல்னாலே ரொம்ப அவமானப்பட்டு சரவணன் செந்தில் ரெண்டு பேருமே அங்க இருந்து கிளம்புறாங்க. என்னதான் பாண்டியனோட மத்த பசங்க அமைதியா இருந்தாலும் நடக்கிறதெல்லாம் வச்சு பாக்குறப்ப இதுக்கப்புறம் செந்தில் சரவணன் கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டாங்க. என்னதான் அந்த பழனியோட விஷயத்துல கதிர் வந்து பொறுமையா இருந்தாலும் இந்த சரவணனும் செந்திலும் ரொம்ப ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு ஏதாவது ஒரு தவறான முடிவு தான் எடுக்க போறாங்க. அப்படி மட்டும் செந்தில் சரவணன் ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா அந்த ஒரு விஷயமே இந்த பழனியை வந்து பாண்டியன் குடும்பத்துல இருந்து ஒட்டுமொத்தமா பிரிக்கிறதுக்கு வாய்ப்பு அமைஞ்சிரும். இதுக்கப்புறமாவது இந்த பிரச்சனையை பாண்டியனோட பசங்க வந்து பொறுமையா ஹேண்டில் பண்றாங்களா, பழனி உண்மையிலே என்ன நடச்சுங்கிறத இந்த பாண்டியன் கோமதிட்டே சொல்லி புரிய வைக்க போறாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.